இந்த வீடியோவை நீங்கள் வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட காட்டுறீங்களா?
இந்த வீடியோவில் இருக்கிற குட்டி பொண்ணு சின்ன வயசுலேருந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு. ஆனால் இவங்க ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் காலை சரி பண்ணுறதை விட என்னை படிக்க வைங்க மாஸ்டர். என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு நீங்கள் படிக்க வைக்கிறீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாஸ்டர். இப்போதைக்கு என்னோடய ஃபேமிலி இருக்கிற கண்டிஷனுக்கு எங்கள் அம்மா என்னை படிக்க வைப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் எனக்கு நிறைய படிக்கணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய சாதிக்கணும்னு ஆசை இருக்குது மாஸ்டர். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு இருக்குது மாஸ்டர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு உதவி பண்ணணும். அதுக்கெல்லாம் எனக்கு தேவை கல்வி. அந்த முறையான கல்வி எனக்கு கொடுங்க மாஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுற நீங்கள் என்னையும் ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து என்னை படிக்க வச்சா நான் எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருப்பேன். உங்கள் பேரை காப்பாற்றுவேன் மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல பேரை நான் வாங்கி கொடுப்பேன். என்ன மாதிரி கஷ்டப்படுற மற்றவங்களுக்கும் உதவி பண்ணுவேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட இந்த பொண்ணுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களோட கடமையை இந்த பொண்ணுக்கும் செய்யுங்க அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் செய்கிற நிறைய உதவிகளை ரீசண்டாக கொஞ்சம் பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது விளம்பரத்துக்காக பண்ணுறாரு, பிளாக் மணியை ஒயிட் மணியாக மாற்றுறாரு, இந்த மாதிரி நிறைய வதந்திகளும் விமர்சனங்களும் வருது. அதை தாண்டி ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் எவ்வளோ சாதிச்சிருக்கிறாருன்றது இந்த பொண்ணோட ஒரு பேட்டியிலேருந்து தான் தெரியுது. வரலாற்றில் எப்படிப்பட்ட மனுஷனுக்கும் விமர்சனம் உண்டு. விமர்சனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மாதிரி உதவி கேட்குறவங்களுக்கு உங்களோட கடமையை செய்யணும்னு ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த வீடியோவை வெளியிட்ட அந்த குட்டி பொண்ணுக்கு சொல்லிக்கிறேன், ராகவா லாரன்ஸ் மட்டும் கிடையாது, அவரை மாதிரி நல்ல மனம் படைத்தவர்கள் என்றைக்குமே உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஆதரவாகவும் அரவணைப்பாகவும் இருப்பாங்கன்றத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கல்வி மற்றும் கனவு நிறைவேற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.